அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சுக்கிரனும் சந்திரனும் ராகு. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சந்திரன் ராகு இந்த மூன்று கிரகங்களுமே ஒரே ராசியில் இருந்தாலும் சரி அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணங்களில் இருந்தாலும் சரி தொடர்பு என்பது மிகுதியாக வேலை செய்யும். இப்போ எந்த ராசியாக இருந்தாலும் சரி இந்த மூன்று கிரகங்களும் ஒரே கட்டத்தில் இருந்து ஒரே நட்சத்திர பாதத்தில் இருக்குமானால் ஜாதகருக்கு சுக்கிரன் சந்திரனுடைய தாக்கம் மிகப்பெரியதாக இருக்கும். காரணம் என்னன்னா, ராகு அப்படிங்கிறது பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய கிரகமான ராகு சுக்கிரன் கூடவோ சந்திரன் கூடவோ சேர்ந்திருந்தா இவர்களுக்கு முழுக்க முழுக்க அவுட்டிங் போறது ரொம்ப பிடிக்கும், டிராவல் பண்றது ரொம்ப பிடிக்கும், பயணங்கள்ல ரொம்ப ஈடுபாடு இருக்கும், எக்ஸ்கர்ஷன் அதிகமாக போய்ப்பாங்க. இது வந்து காமனா சுக்கிரன் சந்திரன் ராகு இணைவு இருக்கும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் சொகுசு பேர்வழிகள், வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்றது எப்படின்னு இவங்ககிட்ட தான் தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையுமே அணுவணுவா ஆராய்ஞ்சு ஜாலியா இருக்கிறது எப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இணைவு ஒரு எழுத்தாளருக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மூன்றாம் பாவத்துல இருக்கு அப்படின்னா மூன்றாம் பாவத்துல ராகு சுக்கிரன் சந்திரன் இணைவு இருந்தா அந்த ஜாதகன் எழுத்தாளராக இருந்தால் அவருடைய கற்பனை திறன் அதிக அளவில் இருக்கும். யாருக்கும் பிடிபடாத அளவுக்கு ஒரு விஷயத்தை யோசிக்கிறதுல இந்த இணைவு மிகப்பெரிய வேலைகளை செய்யும் அப்படிங்கிறத நாம மறுக்க முடியாது. காரணம் என்னன்னா, மனோகாரகனான சந்திரனோடு இன்பக்காரகன் சுக்கிரன் சேர்ந்த பொழுது ராகுவும் அவர்களுடன் இணைந்து விட்டால் ஜாதகருடைய கற்பனை திறன் அளவுக்கு அதிகமாகும். எழுத்தாளராக இருந்தாருன்னா இவர் எழுதுற கதைகள் அனைத்துமே புகழ் பெறும். யாருமே திங்க் பண்ண முடியாத அளவுக்கு மிக சூட்சுமமான விஷயங்களை எளிதாக கையாளக்கூடிய லாபகம் இந்த இணைவு ஜாதகருக்கு பெற்றுத்தரும். குறிப்பா சுக்கிரன் சந்திரன் ராகு தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும் பொழுது இந்த இணைவு மிக மிக அபரிதமாக வேலை செய்யும். எல்லாருக்குமே இந்த இணைவு என்பது பாதிக்கப்படாமல் இருக்கணும். அதுதான் நம்ம முக்கியமான விஷயம். சுக்கிரன் கிடக்கூடாது, சந்திரனும் கிடக்கூடாது, ராகுவும் கிடக்கூடாது. பாதிப்பு இல்லாத சுக்கிரன் சந்திரன் ராகு ஒரு ஜாதகத்தில் இருந்து அதனுடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது ஜாதகர் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு பிறந்தவராக இருப்பார். அந்த காலகட்டத்துல அவருக்கு வேண்டியது கிடைக்கும், சந்தோஷமா இருப்பார், மகிழ்ச்சியா இருப்பார், குடும்பத்தோட டூர் போவார், இவரும் டூர் போவார், எக்ஸ்கர்ஷன் அதிகமா பிடிக்கும், கற்பனை திறன் அதிகமா ஓடும். மொத்தத்துல உல்லாசமா சல்லாசமா இருக்கிறதுக்கு இந்த காலகட்டம் அவருக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. ஒரே வரியில் சொல்வதாக இருந்தால் சுக்கிரன் சந்திரன் ராகு இணைவு ஜாதகர் சொகுசு பெருவழி. நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.